வணக்கம், நான் உங்கள் சகோதரி இந்திராணி. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான சேவிங் challenge வந்து ஒரு பத்து money saving challenge பற்றி நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். உங்களுக்கு எதில் விருப்பமோ அதில் நீங்கள் ஜாயின் பண்ணி நீங்கள் சேர்ந்துக்கலாம். இதுக்கு நீங்கள் தான் ஓனர். நீங்களே வந்து ஒரு புக் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கரெக்டாக நம்ம உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸ்கூலுக்கு நம்ம போவோம் இல்லைங்களா? அப்போ வந்து ஒரு சின்ன கார்டு போட்டு டெய்லியும் ஐம்பது காசு, ஒரு ரூபா, ரெண்டு ரூபா இந்த மாதிரியெல்லாம் சேமிச்சிருப்போம். இந்த மாதிரியெல்லாம் யாரெல்லாம் சேமிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அது அவ்வளோ ஆர்வத்தோட அந்த வருஷ கடைசியில் லீவு அப்படின்னு சொல்லி வர சொல்ல நம்ம அதை முடிச்சுட்டு அதுக்கு மீதம் இருக்கிற காசை வந்து நம்ம வாங்கி அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ten money saving சேலஞ்சில் என்னெல்லாம் நீங்கள் பண்ண போகிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு கமெண்ட்டும் வந்து பார்க்குறவங்க எல்லாருக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். எல்லாரும் ஆஹா இவங்க பண்ணியிருக்காங்களே நம்மளும் பண்ணி பண்ணணும் அப்படின்ற எல்லாருக்கும் அந்த ஹாப்பி இருக்கணும். அந்த மோட்டிவேஷன் நீங்களும் கொடுங்க. எனக்கும் வந்து அதை வந்து நீங்கள் சொல்கிற கமெண்ட் வந்து என்ன ஹாப்பியாக நானும் பண்ண போகிறேன் அப்படின்ற ஒரு இது வர வைக்கணும். அந்த மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். நம்பர் ஒன்று, காயின் challenge அப்படின்னு ஒன்று இருக்குது. மந்த்லி உங்களிடம் வரும் காயின்ங்க எவ்வளோலாம் வருதோ அதை நீங்கள் போட்டு சேமிக்கலாம். வந்து one to thirty one days அப்படின்னு சொல்லி பேப்பரில் எழுதி வச்சுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சிம்பிள் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி சர்க்கிள் போட்டுக்கலாம், இல்லை மாதிரி வந்து இந்த ஹார்ட் இது வர மாதிரி போட்டுக்கலாம். உங்களுக்கு விருப்பமாக எந்த மாதிரி என்ன போட்டு நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. அதில் number one days, number two days, three டேஸுன்னு அப்படின்னு வந்து எழுதி ரவுண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் என்றைக்கெல்லாம் வந்து எவ்வளோ சில்லற காசு போடுறீங்களோ அது நம்ம கணக்கு வேண்டாம். நம்ம கையில் அன்றைக்கி எவ்வளோ வருதோ அந்த காசை போட்டுக்கலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி டிக் மார்க் கொடுத்துக்கோங்க. நம்பர் டூ பார்க்கலாம், எமர்ஜென்சி ஃபண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இதை நீங்கள் மந்த்லி நீங்கள் எடுத்து வச்சாலும் பரவாயில்ல, இல்லை இயர்லி நம்ம ஃபுல்லாக அமௌண்ட் நான் எடுத்து வைக்க போகிறேன் எமர்ஜென்சிக்காக, திடீர் செலவுக்காக அப்படின்னாலும் பரவாயில்ல. நீங்கள் ஒரு நாளைக்கு பத்து ரூபா போடுற அப்படின்னாலும் பரவாயில்ல, இருபது ரூபா, ஐம்பது ரூபா, நூறுரூபா உங்கள் கையில் எவ்வளோ இருக்கோ, எவ்வளோ வந்து நீங்கள் இன்றைக்கி செலவுக்காக பணம் கொடுக்குறாங்க, இல்லை நீங்களே வந்து பணம் சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா கூட அந்த பணம் வந்து எடுத்து வைக்கலாம். இந்த இந்த challenge பண்ணால் மட்டும்தான் நம்மளால் சேமிக்க முடியும் அப்படின்னு சொல்லி நான் ஒரு ரெண்டு மூணு சேலஞ்சில் ஒரு ரெண்டு கோல்டு காயினை கூட வாங்கியிருக்கேங்க. அதனால தான் வந்து உங்களுக்கும் இதை நான் சொன்னேன். மந்த்லி ஆர் இயர்லி உங்கள் விருப்பம். நீங்கள் இருபது ரூபா, ஐம்பது ரூபா, நூறுரூபா, நூறுரூபா, இரநூறுபா எவ்வளோனா போட்டுக்கோங்க. போட்டுட்டு டிக் பண்ணி அந்த பேப்பரில் இந்த மாதிரி சிம்பிள் போட்டு நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். மூணாவதாக வந்து ஹேபிட் ட்ராக்கர் அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட ஒவ்வொரு பழக்கம் அப்படின்னு இருக்கும். நம்ம வந்து வெளியே சாப்பிட்றது பிடிக்கும் அப்படின்னு இருக்கும், இல்லாட்டி வந்து அவுட்டிங் போடுறது பிடிக்கும்னு இருக்கும். ஒருத்தருக்கு வந்து மேக்கப் ஐட்டம்ஸ் நான் ப வாங்கணும் அப்படின்னு சொல்லி வாங்குறவங்க இருப்பீங்க. ஒரு சிலர் ஏதாச்சும் பேட் ஹேபிட் இருக்கும், ஆண்களாக இருந்தால் பெண்களாக இருந்தால் ஏதாச்சும் ஒரு பேட் ஹேபிட் அப்படின்றது இருந்தால் சொல்கிறேன் நான். அது அப்புறம் ஆசைப்பட்டதெல்லாம் வாங்குறது, ஓ இது எனக்கு வேணும், இந்த பொருள் எனக்கு வேணும் அப்படின்னு ஆசைப்படுறதெல்லாம் வாங்குறது. இப்போ வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் மந்த்லி உங்களால் சேர்க்க முடியுமா? ஏன்னா வெளியே எவ்வளோலாம் நீங்கள் வெளியே செலவு பண்ணுறீங்க அப்படின்றது இதை வச்சே நீங்கள் கண்டுபிடிக்கலாம். வெளியே வந்து வீணான செலவுகள் என்னெல்லாம் பண்ணுறீங்களோ அந்த காசு அப்படியே வந்து ஒரு ட்ராக்கர், ஒரு புக்கு எழுதிக்கோங்க. புக்கில் வந்து சிம்பிள் போட்டு ஃபஸ்ட்டு டே, செகண்ட் டே, அது மாதிரி தேர்ட்டி டேஸ் போட்டு இது மாதிரி வீணான செலவுகள் என்றைக்கு நீங்கள் செய்கிறீங்களோ அந்த பணத்தை எழுதுவீங்க. மந்த்லி வந்து நீங்கள் பாருங்கள், ஒரு ஆயிரரூபா மேலே இருக்குமா இல்லை ஆயிரரூபாக்குள்ளே இருக்குமான்னு உங்களுக்கு தெரியும். இந்த சேலஞ்சும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதை வந்து கிஃப்ட் சேவிங் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகள், கணவர், மனைவி அப்படின்னு இருப்போம் இல்லைங்களா? அப்படி இருக்கிற பட்சத்தில் பிறந்த நாள் வரும், திருமண நாள் வரும், சேவிங் challenge. நான் வந்து இந்த வருட பர்த்டேலேருந்து அடுத்த வருட பர்த்டே வரைக்கும் நான் வந்து எவ்வளோ சேமிக்க போகிறேன் அப்படின்றது தான் இந்த பர்த்டே சேலஞ்சு. நீங்களும் அதே மாதிரி ஒரு பேப்பரில் எழுதிட்டு ஒவ்வொரு தினம் தினமாக இல்லை மந்த்லி மந்த்லி போடுறீங்களா உங்களுடைய விருப்பம், அந்த சேவிங் challenge வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஐந்தாவது வந்து ட்ரிப்பு, வெளியூர் பயணங்கள் போகணும். நான் வந்து குழந்தைங்களுக்கு லீவ் வருது குழந்தைங்களுக்கு லீவ் வருது நம்ம வந்து போக போகிறோம். அப்புறமா வந்து எங்கேயாச்சும் கூட்டின்னு போகணும், இல்லை எங்கேயாவது வெளியூர் போகிறதோ இல்லை பக்கத்து எங்கேனா கோயிலுக்கு போகிறதோ இந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கும். அதை வந்து நீங்கள் இந்த சேவிங் சேலஞ்சில் என்ன பண்ணணும் அப்படின்னா, வருகின்ற சம்பளத்தில் மாதம் ஐநூறு ரூபாயிலிருந்து உங்களுடைய ச சம்பளத்தை பொறுத்து ஐநூறு டு ஆயிரம், இரண்டாயிரம் அந்த மாதிரி மாதம் வந்த உடனே இது நீங்கள் சேமிக்க வைக்கிறது. அப்புறம் ட்ரிப் போகிற அந்த டைமில் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள், ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. அப்போ வந்து காசு இல்லையே, எங்கேயுமே வெளியே போக முடியலையே அப்படின்னு கவலைப்பட தேவையில்லை. ஆறாவது வந்து ரோல் த டைஸ். நம்ம டைஸ் விளையாடுற பழக்கம் வந்து எப்பயாச்சும் நம்ம விளையாடி இருப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி உங்கள் வீட்டில் அந்த டைஸ் இருந்துச்சு அப்படின்னா இது ஒரு கேம் மாதிரி நீங்கள் சேமிக்கலாம். இன்றைக்கி என்ன விழுதோ அந்த பணம் வந்து எடுத்து வைக்கிறது. நம்பர் ஒன் விழுந்தால் பத்து ரூபா, நம்பர் இரண்டு விழுந்தால் இருபது ரூபா, இந்த மாதிரி வந்து சிக்ஸ் நம்பர் அந்த மாதிரி வர வரைக்கும் அறுபது ரூபா. இன்றைக்கி என்ன நம்பர் வருதோ அதை எடுத்து வைக்கிறது அப்படின்னு ஒன்று இருக்குது. மந்த்லி சேவிங் சேலஞ்சாக வந்து இதை பண்ணுங்கள். இது வந்து கேமாட குழந்தைங்கள வச்சு கூட வச்சுட்டு நீங்கள் பண்ணலாம். இது வந்து டெய்லியும் ஏதாச்சும் சம்பாதிக்கிறீங்க இல்லை மந்த்லி ஏதாவது சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்குன்னு தனியாக பணம் கொடுக்க சொல்ல அதை வந்து நம்ம எடுத்து வச்சு ஏதாச்சும் ஒரு செலவாயிடும். இந்த மாதிரி சேவிங் challenge பண்ணி பாருங்கள் குழந்தைங்களோட. நீங்கள் ரொம்பவே சீக்கிரமாக நாளைக்கு எவ்வளோ விழுமோ தெரியல, எவ்வளோ பணம் விழுமோ தெரியல, அது மாதிரி இன்ட்ரெஸ்டோட சேமிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏழாவது வந்து மந்த்லி வந்து பட்ஜெட் போடுவோம். ப இது வந்து பட்ஜெட் சேவிங் challenge அப்படின்னு இருக்கும். இப்போ ஜான்வரியில் நம்ம ஒரு பட்ஜெட் போட்டிருப்போம். அதுக்காக நீங்கள் எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணி பணம் மீதமாயிருக்குது அப்படின்னா அந்த மீதமான பணத்தை எழுதி வச்சு இந்த சேலஞ்சில் சேமித்து வைக்கலாம். அப்போ வருட கடைசியில் உங்கள் கையில் எவ்வளோ பணம் இருக்குது அப்படின்னு கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு வருஷம். ஏன்னா இது மந்த்லி பட்ஜெட் சேவிங் challenge, இந்த சேலஞ்சாக பண்ண மாதிரி தான் நானாக இந்த சேலஞ்சாக முடிவு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணி பாருங்கள்.
எட்டாவதாக வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கிறிஸ்மஸ் சேவிங் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ நம்ம இந்த கிறிஸ்மஸ் சேவிங்கில் வந்து இந்த பண்டிகை நாட்கள் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ப என்னென்ன பண்டிகைகள் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேமிச்சுக்கலாம். இல்லை பொங்கலுக்கு, இல்லை தீபாவளிக்கு அந்த மாதிரி கூட நீங்கள் சேவிங் பண்ணலாம். ஒரு சிலர் வந்து இந்த கிறிஸ்மஸ்ஸு அப்புறம் வந்து தீபாவளி சீட்டெல்லாம் பண்ணி கட்டுவாங்க. அந்த மாதிரி கட்டுறது இல்லை அப்படின்னவங்க இந்த சேவிங் சேலஞ்சாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். பண்டிகை நாட்களுக்கான சேவிங் challenge ஹாப்பியாக வந்து நீங்கள் அந்த எல்லா பண்டிகை நாட்களும் கொண்டாடலாம். அப்போ வந்து டெய்லி வந்து பத்து பத்து ரூபாய் நான் போட்டு வைக்கிறேன், என் கையில் அதிகமாக பணம் இல்லைங்க, பத்து ரூபா தான் இருக்குது அப்படின்னா ஒரு நாளைக்கு பத்து ரூபா அப்படின்னா கூட நீங்கள் வருடம் ஃபுல்லாக வந்து எவ்வளோ பணம் சேமிப்பீங்க அப்படின்னு நீங்கள் நினச்சி பாருங்கள். வேலண்டைன்ஸ் டே சேவிங் சேலஞ்சா அப்படின்னு கேட்பீங்க. ஆமாங்க, இப்போ வந்து வேலண்டைன்ஸ் டேனா வந்து லவ்வர்ஸ் அப்படி தான் நம்ம எல்லாரும் நினைக்கிறோம். ஆனால் கணவன் மனைவிக்குள்ளே ஒரு கிஃப்ட்டு கொடுக்குறது அப்படின்னு இருக்குது. நீங்கள் யாருக்கு என்ன கிஃப்ட்டு கொடுத்தாலும் பரவாயில்ல, அந்த டைமில் வந்து வாங்க முடியும் முடியலையே அப்படின்னு வந்து நானும் வந்து யோசிச்சிருக்கேன். அப்போ வந்து நீங்கள் அவங்களுக்கு ஒரு கோல்டாக வாங்கி கொடுக்குறதோ, இல்லை ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் மாதிரி வாங்கி கொடுக்குறதோ, இல்லை கிஃப்ட் ஐட்டம் வாங்கி கொடுக்குறதோ உங்கள் விருப்பம். அந்த பொருளுக்காக பணம் சேமிப்பது அப்படின்னு சொல்லி டெய்லி வந்து நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, ரெண்டு ரூபாய் எடுத்து வச்சா கூட போதும், அந்த கிஃப்ட்டை வந்து நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். உங்கள் பணம் வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு ரூபாய், அதே டபுள் பண்ணுறேன் நாலு ரூபாய், அதே வந்து இன்னும் கொஞ்சம் ரெண்டு ரூபாய் சேர்த்து போடுறேன், இன்னும் ரெண்டு ரூபாய் சேர்த்து போடுறேன் அப்படின்னு சொல்லி டெய்லியும் வந்து இது சேலஞ்சாக பண்ணி நீங்கள் அந்த கிஃப்ட்டு வாங்கி கொடுக்குற சொல்ல அதில் இருக்கிற ஹாப்பியே வேறு. ஏன்னா சிறுக சிறுக சேமித்து நம்ம வாங்குகிற அந்த அந்த ஒரு பொருள் எவ்வளோ பெரிய அதுக்கு மதிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்து நீங்கள் கொடுக்கலாம். பத்தாவதாக இருக்கிறது ஸ்கூல் சேவிங் challenge அப்படின்னு சொல்லலாம். மந்த்லி ஆர்டி, இது வந்து நீங்கள் பேங்க்கில் கூட போட்டுக்கலாம். இது வந்து ஒரு ஃபேமிலியோட நம்ம வந்து குழந்தைங்களுக்கு, ஏன்னா இப்போ இந்த ஸ்கூல் வந்து முடிய போகுது, நம்ம நெக்ஸ்ட் வந்து ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், இதுக்கெல்லாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு நீங்கள் தெரியாமல் இருந்தாலையும் வந்து நீங்கள் ஆரம்பிச்சிடுங்க. மந்த்லி வந்து ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் நம்மளுடைய சம்பளத்தில் வந்து நம்ம மாதம் மாதம் ஸ்கூலுக்கு கட்டுறோம், இல்லை மொத்தமாக கட்டுறவங்க இருப்பீங்க. ஆனால் இப்படி சேமிச்சிட்டிங்க அப்படின்னா புக்குக்கு நீங்கள் காசு வந்து தனியாக எடுக்க தேவையே இல்லை, அதோடைய வட்டியே வச்சு நீங்கள் புக்கு வாங்கிக்கலாம். இப்போ பன்னெண்டு மாதம் அஞ்சாயிரம் ரூபாய்னா அறுபதாயிரம் ரூபாய் நீங்கள் வட்டி அதுக்கு நீங்கள் பேங்க்கில் ஆர்டி போட்டிங்கன்னா அதுக்கு வட்டி வந்துடும். இல்லை புக் அது வந்து நீங்கள் புக்ஸுக்கோ யூனிஃபார்முக்கோ இந்த ஷூ பேக் இந்த மாதிரி எதுக்காச்சும் உங்களுக்கு யூஸ் ஆகும். கஷ்டம் இல்லாமல் ஃபீஸ் கட்டலாம், எல்லா குழந்தைகளும் நல்லா படிக்கலாம், படிக்க வைக்கணும் அப்படின்றதுனால இந்த சேவிங் challenge வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஏன்னா ஃபஸ்ட்டு நான் இதெல்லாம் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னுங்க லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. எல்லாரும் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்ன மோட்டிவேட் பண்ணுற மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்கன்னா நான் இன்னும் தேடி தேடி உங்களுக்காக நிறைய வீடியோஸ் போடணும் அப்படின்னா லைக் பண்ண மறக்காதீங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள்.